இவனும் ஒருவன் செத்துட்டுக்கிறான்.
ஆமா செத்துட்டா. ஏய் டேய் கம்முனு இருங்கடா கொஞ்சம்.
பசங்க சிரிச்சே நம்மள மாட்டி விட்டுருவானுங்க.
நீங்க என்ன சிரிங்கன்னா சாகர.
ஓடிடலாம்.
அம்மா, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே.
சார்
எங்கம்மா தங்கச்சி, தங்கச்சி,
சார் இவன் தான் சார்.
இருக்காங்க தெரியாத அண்ணனை தவிக்க விட்டு சென்று விட்டாயே அம்மா.
சார் இந்த செவிடா பையன் தான் சார்.
நீ எங்கம்மா இருக்க?
சார் இவன் தான் சார் வைக்கா போட்டு தள்ளி சார்.
உன்னை எங்க கண்டு தேடுவேன் அம்மா?
நான் ஒண்ணும் பண்ணல பாரு சார். என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாரு சார்.
தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க?
சார் நான் கம்முன்னு தான் சார் உட்காந்து.
உன்னை எங்க கண்டு தேடுவேன் அம்மா? யாரது யாரது? அம்மா, அம்மா, தங்கச்சி, தங்கச்சி, தங்கச்சி. ஐயோ, இரு கன்று தெரியாத அண்ணனுக்கு துணையாக இருந்தாயே அம்மா. தண்ணீர் கொண்டு வர சென்ற உனக்கு என்னம்மா நடந்தது?
இறைவா
கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. தங்கச்சி, கண்ணை திறந்து பாரு. தங்கச்சி, தங்கச்சி, கண்ணை திறந்து பாருமா.
ஐ பைத்தியம், ஐ நீ தான் பைத்தியம், நீ பைத்தியம், தாத்தா பைத்தியம்.
ஐயோ
ஆயா வாயா.
எப்படியா முண்டா பைத்தியம் ஆயிக்கிறாடா.
அடவா அம்மா, இரு கண்ணு தெரியாத அண்ணனுக்கு துணையாக இருந்தாயே, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா. உனக்கு என்னம்மா நடந்தது? இப்படி பித்து பிடித்து போல் பேசுகின்றாயே, இப்படி பைத்தியம் பிடித்து போல் பேசுகின்றாயே தங்கச்சி. அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிரரோ. ஆண்டவா, என் தங்கச்சியோட நிலைய பாருங்க ஆண்டவா. அம்மா தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா.
என் தங்கச்சி நிலைய பாருங்க அம்மா.
பைத்தியம் பாப்பா, அஞ்சு பாப்பா, பாப்பா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தகச்சு
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
அம்மா தகச்சு எங்கம்மா இருக்க தகச்சு? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. தகச்சு
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
அம்மா எங்கம்மா இருக்கு? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கா சொந்தமெல்லாம் சும்மா, ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்கிற மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தகச்சி அம்மா தகச்சி
தாயாரு தந்தை
தகச்சி அம்மா என் தங்கச்சி பாருங்க அம்மா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு எப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு
நான் தான் நான் தான்
கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யார வச்சா தன்னை நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
நம்பி இருக்குது மண்ண வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அம்மா அண்டவா இறைவா, என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டும்.
எப்படியா பையன் மறுக்கடா வரான்.
ஏய் சூப்பர் யானை யானை யானை.
தேங்காய் முடி முட்டது இல்லையே.
இதா இது யார் இது யார் தெரியுமா? இதான் ஆயா.
நான் தாத்தாவா?
ஆ வேறு தாத்தா.
அடிங்கோத்தா.
டேய் புறா, இதுதான் தக்க சமயம். அவளுக்கோ இரு பார்வை தெரியவில்லை, இவ்வளவு பைத்தியமாக தெரிகின்றார்.
அண்டவா இறைவா, என்னுடைய நிலைமை இப்படியாக வேண்டுமா? இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே அம்மா தங்கச்சி எங்கம்மா இருக்க? நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி?
அவ்வளோ பைத்தியம் ஆயிட்டுக்கிறான்.
ஐயா ஐயா
இவனுக்கும் பார்வை தெரியல. இந்த பழி அவன் மேல.
ஐயா ஐயா, யாரையா நீங்க? ஐயா எங்கேயா இருக்கீங்க? எங்கேயா இருக்கீங்க?
டேய், இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார்.
ஐயா ஆமா ஐயா. என்னது? ஐயோ ஐயா
பைத்தியம்.
ஐயா, நான் அப்படிப்பட்ட தவறு செய்பவன் கிடையாது ஐயா. என் மீது அபாடமாக பழி சுமத்தாதீங்க ஐயா. இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஐயா, நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இந்த காட்டிலே இரு கண்களும் தெரியாமல் இப்படி அனாதையாக சிறிய காரணம்
ஆமா ஐயா. ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களை தெரியாமல் அனாதையா நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா? ஐயா, விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா. என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு ஐயா.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
உண்மைதான் ஐயா.
அந்த நாட்டிலே நீங்கள் யார்?
இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா. மூன்று குழந்தை பிறந்தோம் ஐயா. இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஐயா. என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
பாவி, ஒரு நாட்டு இளவரசியா?
ஆ
உனது பெயர் முத்தழகியா?
பொய் சொல்ற ஆயா, பொய் சொல்ற. என் பேரு தா சினேகா.
செருப்பாடியா அடிப்பாங்களா? சீனாக்காவா?
எங்க அஞ்சு பேரு.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்து நாங்கள் சத்தியபுரி நாட்டில் சீரா சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.